தொடர் கனமழை காரணமாக கோவை குற்றாலம் அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். தொடர் கனமழை காரணமாக கோவை குற்றால அருவியில் கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கோவை குற்றாலம் அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. தொடர் கனமழை காரணமாக குற்றாலம் அருவியில் வெள்ளப்பெருக்கானது ஏற்பட்டுள்ளது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். அருவியில் ஆர்ப்பரித்து கொட்டும் தண்ணீரில் புதிய புதிய கிளை நதிகள், நீரோடைகள் உருவாகியுள்ளன. கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக கோவையில் இருந்து செய்தியாளர் காளிதாஸ் இணைப்பில் இணைகிறார். காளிதாஸ், தொடர் கனமழை காரணமாக கோவை குற்றால அருவியில் வெள்ளப்பெருக்கானது ஏற்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்கள் என பதிவு செய்யலாம்.
வணக்கம். கோவை மாவட்டத்தில் தொடர்ச்சியாக கனமழை பெய்து வருவதனால கோவை குற்றால அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் இன்று மூன்றாவது நாளாக பொதுமக்கள் மற்றும் பொதுமக்களுக்கு குளிப்பதற்கு வனத்துறையினர் தடை விதித்துள்ளனர். கோவை மாவட்டம் மேற்கு மலர்ச்சி தொடை பகுதியில் கடந்த 3 நாட்களாக தொடர்ச்சியாக கனமழை பெய்து வருவதனால நீர்நிலைகள் வேகமாக நிரம்பி வருகிறது. இந்த நிலையில் கோவை குற்றாலம் பகுதியில் அருவிகள் புதிதாக அருவிகள் உருவாகி அதன் மூலமாக தண்ணீர் அபகரித்து ஓடி வருவதனால கோவை குற்றாலத்தில் அதிக அளவில் நீர் சூழ்ந்திருப்பதனால பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளுக்கு குளிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் அதே போல கோவை குற்றாலம் மற்றும் தொண்டாமுத்தூர் ஆகிய பகுதியில் தொடர்ச்சியாக கனமழை பெய்து வருவதனால கோவையில் உள்ள குளங்கள், ஆறுகள் அதிகமாக நிரம்பி வருகின்றனர். இதனால் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் பொதுமக்கள் யாரும் நீர்நிலைக்கு செல்ல வேண்டாம் என்று மாவட்ட நிர்வாகம் தொடர்ச்சியாக அறிவுறுத்தி வருகிறது. அதே போல கோவை குற்றாலத்தில் புதிதாக கிளை அருவிகள் உருவாகி இருப்பதால் அந்த இயற்கையான சூழலை பார்ப்பதற்கே ஒரு அழகான காட்சிகளாக காணப்பட்டு வருகிறது. அதே போல கோவை பகுதியில் உள்ள குளங்கள் மற்றும் ஆறுகள் தற்பொழுது நிரம்பி வருகின்றனர். மேலும் இந்த தொடர்ந்து 3 நாட்கள் இந்த மழையின் காரணமாக தற்பொழுது தண்ணீர் அதிக அளவில் எல்லா இடத்திலும் இருப்பதனால இன்னும் வரக்கூடிய காலங்களில் நீருக்கு எந்த விதமான தட்டுப்பாடு இருக்காது என்று விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர்.
காளிதாஸ், தகவல்களுக்கு நன்றி.